இப்போ இதை இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, இப்போ நான் ஒரு காஃபி ஷாப் வச்சுருக்கேன். எனக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தர் புதுசாக காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணுறாரு. இப்போ எனக்கு என்ன ஆகுது, அந்த காஃபி ஷாப் பார்த்தோன்னே என்னோட வருமானம் அடிபடுமே அப்படின்னு எனக்கு அந்த காஃபி ஷாப் பார்த்தோன்னே ஒரு மாதிரி வயித்தெரிச்சல் ஆகுது. அப்படி ஆகுனா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம காஃபி ஷாப்பில் நான் எவ்வளவு தான் எஃபோர்ட் போட்டாலும் என்னோட காஃபி ஷாப் ஊற்றிக்கும். Because ஏன்னா இந்த யூனிவர்ஸ் முடிவு பண்ணிடும், இவனுக்கு காஃபி ஷாப் பிடிக்கல, நான் எனக்கு ஒரு காஃபி ஷாப் பார்த்து வயித்தெரிச்சல் வருதுல்ல, ஸோ யூனிவர்ஸ் என்ன முடிவு பண்ணு, இவனுக்கு காஃபி ஷாப் பிடிக்கல அப்படின்னு சொல்லி இவனுக்கும் காஃபி ஷாப்புக்கும் கனெக்ஷனை கட் பண்ணு அப்படின்னு சொல்லிடும். ஆனால் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பேன், என்னோட காஃபி ஷாப்புக்கு நான் எவ்வளோ எஃபோர்ட் போடுறேன், ஆனால் எனக்கு எந்த பலனும் வர மாட்டேங்குது அப்படின்னு எதிர்பார்த்து நான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். இங்கே என்ன ஆகுது, கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். ஆனால் நான் நினச்ச பலன் வரல, ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ்ஸில் போயிடுவேன். ஸோ நமக்கு மன கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த வசனம் சொல்லப்பட்டதே தவிர நம்ம செஞ்ச செயலுக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு இது சொல்லப்படலை. நம்ம செஞ்ச செயலுக்கு 100க்கு 100% ரிசல்ட் வரும். ஆனால் அது எந்த நேரத்தில் வரும், எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. அது நம்மளோட கர்மாவையும் இந்த யூனிவர்ஸையும் சம்மந்தப்பட்டது. அதனால தான் அதை நம்மளால் யூகிக்க முடியாது, கணிக்க முடியாதுன்னு தான் கடமையை செய் பலனை எதிர்பார்த்து உட்காந்துருக்காத அப்படின்னு சொன்னது.